எங்கள் அன்பு இளவலுக்கு பிறந்த நாள் பரிசாக அண்ணன்கள் படைத்த கவி.
எங்கள் அன்பு இளவலுக்கு பிறந்த நாள் பரிசாக அண்ணன்கள் படைத்த கவி.
அந்நிய மண்ணின் வாசத்தில் என்றும் எங்கள் நேசத்தில், அந்நிய மண்ணின் வாசத்தில் என்றும் எங்கள் நேசத்தில்.
வெள்ளை மனதால் கொள்ளை கொண்டாய், அதுவே நாங்கள் வியக்கும் குணமாய். வெள்ளை மனதால் கொள்ளை கொண்டாய், அதுவே நாங்கள் வியக்கும் குணமாய்.
பாசத்தோடு பக்குவமாயிருந்தாய், நீ வந்தபோது ஆரவாரத்தில் ஆர்ப்பரித்தோம் நாங்கள். அதுவே எப்போதும் எங்கள் நெஞ்சில் நீங்கா நினைவலைகள். நீ வந்தபோது ஆரவாரத்தில் ஆர்ப்பரித்தோம் நாங்கள். அதுவே எப்போதும் எங்கள் நெஞ்சில் நீங்கா நினைவலைகள்.
உன் கள்ளங்கபடமில்லா சிரிப்பால் நீ எங்கள் மனதை களவாடிய கள்வனாய். உன் கள்ளங்கபடமில்லா சிரிப்பால் நீ எங்கள் மனதை களவாடிய கள்வனாய்.
மழலை பேசும் உம் மொழிகள் மகிழ்வின் துள்ளல்கள், அது அனைத்தையும் மிஞ்சும் ஆனந்த அலைகள்.
எங்கள் தங்க தமையன் தரணி போற்றுபவன், எங்கள் தங்க தமையன் தரணி போற்றுபவன்.
உன் பெயரில் சிங்கம், நீதான் நம் வீட்டு தங்கம். உன் பெயரில் சிங்கம், நீதான் நம் வீட்டு தங்கம்.
நீ இருப்பதோ ஆஸ்திரேலியாவில், இன்னும் வாசம் மறையவில்லை நம் வீட்டு தொட்டிலில். நீ இருப்பதோ ஆஸ்திரேலியாவில், இன்னும் வாசம் மறையவில்லை நம் வீட்டு தொட்டிலில்.
உனை கண்டு லயித்தோம், ஒன்றாக விளையாடினோம், ஆடினோம், பாடினோம், கொண்டாடினோம். எதை நான் சொல்ல?
கொஞ்சம் மழலை மொழி, சிறு சிறு சேட்டைகள், அழகு மிஞ்சும் சிரிப்பு, வீறு கொண்ட நடை, இதன் மொத்த கலவை நீதானடா.
ஆஸ்திரேலியாவில் பிறந்த சிங்கமடா, எங்களை காண பாசத்தோடு பறந்து வந்தாயடா. பாரத மண்ணில் உன் பாதம் பதித்து பரவசப்படுத்தினாயடா.
சிம்பா, பரவசப்படுத்தினாயடா. நீ எங்களை அழைக்கும் பெயர் எங்களுக்கு ஆனந்தம் அளித்தது. நீ எங்களை அழைக்கும் பெயர் எங்களுக்கு ஆனந்தம் அளித்தது.
உன் மழலையோ அழகிய கீதம், உன் சேட்டையோ அன்பின் வேட்டை. உன் மழலையோ அழகிய கீதம், உன் சேட்டையோ அன்பின் வேட்டை.
உன் சிரிப்போ முத்துச் சிதறல், உன் நடையோ சிங்கத்தின் சாயல். உன் சிரிப்போ முத்துச் சிதறல், உன் நடையோ சிங்கத்தின் சாயல்.
உன் தாக்கம் தீரவில்லையடா, உனைக்கான ஏக்கங்கள் ஏராளமடா.
சிம்பா ஏராளமடா. நீ வரும் வரை ஏக்கத்தோடு இருந்தோம், இப்போதும் இருக்கிறோம், எப்போது வருவாய் என்ற ஏக்கத்தோடு.
அன்னை மண்ணுக்கு வா அன்பு தமையனே, அரவணைக்க காத்திருக்கும் உன் பாசமிகு அண்ணன்கள். அன்னை மண்ணுக்கு வா அன்பு தமையனே, அரவணைக்க காத்திருக்கும் உன் பாசமிகு அண்ணன்கள். நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.